Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என் ஹஸ்பண்டும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து kanyakumariயில் உள்ள குளச்சல் ஹார்பருக்கு தான் வந்து போக போகிறாங்க. ஸோ அந்த வீடியோவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. kanyakumariயில் என்னென்ன மீன்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் கிளியராக காட்டியிருப்பேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kanyakumariயில் வந்து ஏகப்பட்ட பீச் இருக்குது. அதில் வந்து குளச்சல் பீச்சுன்றது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ அங்கே தான் மார்னிங் விடிய காலமே வந்து என் ஹஸ்பண்டும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து கிளம்பிட்டாங்க. எதுக்காகனா விடிய காலம் வந்து அந்த போட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக மீனை வந்து கொண்டு வந்து விற்பாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்காக தான் போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் என்னென்ன மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்களும் காட்டியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஹார்பரில் வந்து விடிய காலமே வந்து மக்கள் எல்லாருமே வந்துட்டு அவங்களுக்கு தேவையான மீனை வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு வருவாங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்து கடல்லேருந்து மீனை வந்து பிடிச்சிட்டு கொண்டு வரதுனால ஏலம் போட்டு தான் வந்து நிறைய விற்பாங்களாம். ஸோ நானுமே வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன் எப்படி வந்து மீனெல்லாம் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஊரில் வந்து திருவிழா நடந்தது இல்லையா, அதனால இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து போயிருந்தாங்க. காரில் தான் வந்து போயிருந்தாங்க. எங்கள் ஊரில் இருந்து குளச்சல் ஹார்பர் போகிறதுக்கு எண்ணி ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். இங்கே பாருங்கள், இவ்வளோ பெரிய பேஸ்கெட்டில் வந்து எல்லா மீனையுமே வந்து போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே கடல் மீன். அது மட்டும் இல்லை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். kanyakumariயை பொறுத்த வரைக்கும் மீன் வளம் வந்து சொல்லவே நம்ம வேணாம், அவ்வளோ மீன் வளங்கள் இருக்குது. நானே வந்து முதல் முதல்ல ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டு ஆச்சரியப்பட்ட பெரிய விஷயம் இதுதான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த பெரிய திரச்சி மீனுன்னு சொல்லுவாங்களே அதெல்லாம். ஆக்சுவலாக kanyakumariயை பொறுத்த வரைக்கும் எல்லார் வீட்லேயுமே வந்து டெய்லி மீன் குழம்பு வந்து வைப்பாங்க. மீன் குழம்பு இல்லாத வீடே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கடல் மீன் சாப்பிட்றது ரொம்ப பெரிய விஷயந்தான். அதெல்லாம் எங்களுக்கு இங்கே ஹைதராபாத்தில் கிடைக்கிறது இல்லை. கிடைச்சாலுமே வந்து குளத்து மீன் அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதுவுமே ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் சாப்பிட்றது கிடையாது. இதெல்லாம் வந்து அப்படியே கொண்டு வந்து அன்னைக்கே சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, மீன்லலாம் நிறைய ப்ரோட்டீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ மீன் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. என் ஹஸ்பண்ட்லாம் ஒரு சில விஷயத்தில் கொடுத்து வச்சவங்க தான். ஏன்னா அவங்க வந்து கன்னியாகுமரியிலே பிறந்து அங்கேயே வளர்ந்ததுனால நிறைய மீன் வகைங்களை பற்றி அவங்களுக்கு தெரியும். நிறைய மீனும் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் தவறாமல் மீன் சாப்பிடுவாங்களாம். ஆஃப்டர் மேரேஜ் நாங்கள் இங்கே ஹைதராபாத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு சான்சஸே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இங்கே மீன்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. ஸோ நாங்கள் எப்பயுமே கன்னியாகுமரிக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் வந்து விதவிதமான மீனை வாங்கி கண்டிப்பாக செய்ய சொல்லுவாங்க வீட்டில். அது மட்டும் இல்லை, அது பார்க்கும் போதும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சாப்பிடும் போதும் நம்மளுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இப்போ பாருங்கள், நான் ஃபுல் ஹார்பரையே வந்து வீடியோவில் வந்து ஷூட் பண்ணி காட்டியிருப்போம்.
இது எல்லாமே வந்து என் ஹஸ்பண்டோடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வந்து மீட் பண்ணுவாங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே வெளி ஊரில் எங்களை மாதிரி போய் செட்டில் ஆகிருக்கவங்க. அது மட்டும் இல்லை, ஃபாரின்லலாம் வந்து செட்டில் ஆகிருக்கவங்க. ஸோ இந்த திருவிழாவில் மட்டும்தான் இவங்க எல்லாருமே இயர்லி ஒன்ஸ் வந்து மீட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து எல்லோரும் ஒன்றா வந்து போயிருந்தாங்க. நானுமே வந்து அலோவ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா இயர்லி ஒன்ஸ் அந்த பத்து நாள் மட்டும்தான் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஜாலியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே ஹைதராபாத் வந்துடுவோம். வேலை உண்டு வீடு உண்டு, வேலை உண்டு வீடு உண்டு, அப்படி தான் போகும். சண்டே ஒரு நாள் லீவ் தான் இருக்கும். ஆனால் அந்த சண்டேவே வந்து அந் எப்படி போகுதுன்னே தெரியாது, டக் டக் டக்குன்னு போயிடும். ஸோ ஒரு என்ஜாய்மெண்ட்ஸ்னால் வந்து என் ஹஸ்பண்டுக்கெலாம் வந்து ஊருக்கு போனால் தான் அந்த பத்து நாள் மட்டும்தான். ஸோ அதனால் வந்து நானுமே கொஞ்சம் கொஞ்சமாக அலோவ் பண்ணிடுறது. இப்போ பாருங்கள் இங்கே எவ்வளோ பெரிய போட்டெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய போட்டு இதெல்லாமே வந்து கடலுக்கு போயிட்டு இப்போ வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ நிறைய மீன்லாம் வந்து அங்கேருந்து இறக்கியும் வைக்கிறாங்க. ஒன்று ஒன்றா நான் வந்து ஷூட் பண்ணியிருப்பேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அண்ணா என்ன மீன் அண்ணா? ஒருக்கா காட்டுங்கண்ணா.
ஸோ இப்போ ஹஸ்பண்ட் கேட்டிருப்பார் இல்லையா, இந்த மீன்லாம் வந்து அப்போ தான் கடல்லேருந்து கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த மீன்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இங்கெல்லாம் ஹைதராபாத்லலாம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்லேருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கெல்லாம் வரும். ஸோ இந்த மீனெல்லாம் வந்து நாங்கள் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லாமே ஐஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஊரில் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கொக்குங்கெல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து ஏதாவது மீன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்குங்க. நான் வந்து கன்னியாகுமரிக்கு வந்து வந்ததுக்கப்புறமா பெருசாக ஒரு ஆச்சரியப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, மீன்லாம் வந்து ரொம்ப குறைவான விலையிலே கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். என் ஊர்லலாம் வந்து கிலோ கணக்கில் தான் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு இரநூறுபா எடுத்துகிட்டு போனால் தான் ஒரு மீன்லாம் வாங்க முடியும். அந்த மாதிரி கிலோ கணக்கில் தான் கிடைக்கும். ஆனால் நான் வந்து இங்கே மேரேஜ் ஆகி வந்துட்டதுக்கப்புறமா ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் எப்படின்னா, இந்த சாலை மீனுன்னு சொல்லுவாங்க, மத்தி மீன்லாம், அதெல்லாம் வந்து இருபது ரூபா, ஏன் ரொம்ப கம்மியாக இருந்தால் பத்து ரூபாய்க்கு கூட கிடைக்கும். ஸோ அவ்வளோ கம்மியான விலையில் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த மீன் எல்லாமே இதுதான். அவங்க அவங்களுக்கு தேவையான மீன் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.